அனைவருக்கும் வணக்கம். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கடலூர் மாவட்டத்தில் வடலூரில் வந்து ஒரு தனியார் பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தோட பேர் பார்த்தீங்கன்னா சியான் அப்படின்னு தனியார் பள்ளி கூட இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து நிறைய மைதானம் கிடையாது. கொஞ்சம் அளவுக்கு தான் விளையாடக்கூடிய ஒரு மைதானம் இருக்குது. பெரிய அளவில் வந்து அங்கே விளையாடக்கூடிய ஒரு மைதானம் கிடையாது. அதில் ஏதாவது ஒரு விளையாட்டு இந்த மாதிரிலாம் விளையாடலாம். ஆனால் அந்த சின்ன இடத்துல, அந்த சிறிய மைதானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து கோகோ விளையாண்டுருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து ஈட்டி எரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க பசங்க. பசங்க வந்து விளையாடும் போது கண்டிப்பாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிடி சாரு அவசியம் இருக்கணும். ஆனால் பிள்ளைங்க மட்டும் ஒரு பக்கம் கோகோவும் ஒரு பக்கம் ஈட்டியும் பிள்ளைங்க விளையாண்டுருக்குது. பிள்ளைங்களுக்கு எப்படிங்க தெரியும் ஏதாவது ஈட்டி எரியக்குள்ளே எந்த அளவுக்கு போகும், எந்த பக்கம் ஓடும் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு அவ்வளோவா தெரியாதுல்ல. ஒரு சாரு அந்த இடத்துக்கிட்ட இருந்தாருன்னா இந்த இடத்துட்டுலாம் நீங்கள் கொக்கோ நாளைக்கு கூட வந்து விளையாடுங்க, ஈட்டி எறியட்டுன்னு சொல்லுவார். இல்லைன்னா அவங்க கொக்கோ விளையாடுறாங்க, நம்ம நாளைக்கு ஈட்டி எறிகிறத வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பசங்க அவங்க இஷ்டத்துக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் கிஷோர் அப்படின்ற ஒரு மாணவன் வந்து பக்கத்தில் கொக்கோ விளையாண்டுருக்கான். இன்னும் சில மாணவர்கள் வந்து ஈட்டி விளையாண்டுருக்காங்க. இவன் கொக்கோ விளையாண்டுக்கிட்டு ஒரு பக்கமாக ஒடியாந்துருக்கான். இந்த ஈட்டி எரிஞ்ச உடனே அந்த கிஷோரோட தலையில போயிட்டு ஈட்டி பட்டுடுச்சுங்க. ஈட்டி பட்ட உடனே பிள்ளைக்கு வந்து நிறையா ரத்தம் சிந்திருச்சு. உடனே வந்து அவங்க அருகாமையில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அங்கே முடியல அப்படின்னு சொன்ன உடனே கடலூரில் வந்து மகாத்மா காந்தின்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கேயும் போயிருக்காங்க. அங்கேயும் முடியாமல் பிள்ளைய வந்து சென்னைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. சென்னையிலையும் வந்து காப்பாற்ற முடியல. அதுக்கப்புறமா விழுப்புரம் முண்டியம்பாக்கம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. பிள்ளைக்கு வந்து ஈட்டி எரிஞ்ச உடனே மூளையில பாதிச்சிருச்சனால கொண்டுகிட்டு வரும்போதே பிள்ளைக்கு வந்து உயிர் பிரிஞ்சிருச்சு. நம்ம வீட்டு பிள்ளைங்களை வந்து படிக்க அனுப்புறதுக்கே நமக்கு பயமா இருக்கு. நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போனால் பாதுகாப்பாக இருக்கும், அங்கே வந்து சாருங்கெல்லாம் வந்து நல்லா கவனமாக பார்த்துக்குவாங்க நம்ம குழந்தைங்கள அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்பி வைக்கிறோம். ஆனால் பாருங்க, அந்த பள்ளிக்கூடத்தோட கவனக்குறைவால் இன்னைக்கு ஒரு மாணவனை வந்து நம்ம இழந்திருக்கோம். அந்த இடத்துல ஒரு பிடி சார் இருந்திருந்தா கண்டிப்பா இப்படி ஒரு விபரீதம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. அவங்களோட கவனக்குறைவால இப்போ ஒரு உயிர் போயிருக்கு. இப்போ அவங்களால அந்த பிள்ளைய திருப்பி தர முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். கிஷோருக்கு வந்து ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க அக்காலும் கிஷோரும் ஒரே இடத்துல தான் படிக்கிறாங்க. அவங்க அப்பா தான் வந்து 2 பேர்த்தையும் பொண்ணையும் பையனும் காலையில வந்து வண்டியில கொண்டாந்து விட்டுருக்காரு. திரும்ப சாயந்தரம் வந்து நம்ம பிள்ளைங்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. வந்து கேட்டுக்கு முன்னாடி நிற்கிறாரு. நம்ம பிள்ளை வெளியே வருவான், நம்ம வண்டியில அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா பிள்ளைங்க வரல. பிள்ளைங்க வரலன்னு உடனே இவர் வாட்ச்மேன்கிட்ட கேட்குறாரு, ஏன் எங்க பசங்களை காணோன்னு உடனே இல்லை வருவாங்க வருவாங்கன்னு திரும்பவும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாரு. எல்லா குழந்தைங்களும் போயிடுச்சு, தன்னுடைய பிள்ளை மட்டும் வரல. ஒரு பரிதவிச்சு போய் என்னவோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ற போறாரு. உள்ற போன உடனே அங்கே எங்கேயும் மிஸ்ஸுங்கெல்லாம் வந்து முட்டா நின்றுக்கிட்டு ஒரு மாதிரி பதட்டத்தோட இருந்திருக்காங்க. இவர் போயிட்டு ஒரு மிஸ்ஸுக்கிட்ட வந்து, என்னங்க மிஸ் எல்லாரும் இப்படி இருக்காங்க அப்படின்னு உடனே, ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு அந்த மிஸ்ஸு மெல்ல மெல்ல சொல்கிறாங்க. எடுத்த எடுப்புலையே தாங்க பெற்றவங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்லணும், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கக்குள்ள பெற்றவங்கள்ட்ட சொல்லணுமா சொல்றது இல்லையா? தன்னுடைய குழந்தைய என்னடா இது வரைக்கும் காணுமேன்னு அவராக தாங்க உள்ற போறாரு. போன உடனே அந்த மிஸ்ஸுக்கிட்ட கேட்குறாரு. அந்த மிஸ்ஸு அப்போ கூட உண்மையை சொல்லலைங்க. மெல்ல மெல்ல என்ன சொல்லுது, இந்த மாதிரி பசங்க விளையாடக்குள்ள கீழே விழுந்துட்டான், கொஞ்சம் காயமா இருக்கு, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல கூட அந்த மிஸ்ஸு வந்து உண்மையை சொல்லலை. அந்த மாதிரி பிள்ளைங்க விளையாடக்குள்ள ஈட்டி எரிஞ்சு தம்பியோட தலையில பட்டுடுச்சு அப்படின்னு உண்மையை சொல்லலைங்க. இவர் உடனே பதட்டத்தோடு, என்னம்மா சொல்றீங்க, பிள்ளைக்கு எப்படி இருக்கு என்னன்னு கேட்டுட்டு, சரி என்னுடைய மனைவிக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லணும், உங்க ஃபோனை கொடுங்கன்னு உடனே, இப்போதாங்க உங்க வீட்டுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. உடனே வந்து இவர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. எந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கீங்க என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இவர் போயிருக்காரு. போய் பார்த்தா பிள்ளைக்கு வந்து அவ்வளோ பெரிய கட்டு போட்டு அவ்வளோ ரத்தம் வந்திருக்கு. இவர் பார்த்து பரிதவிச்சு போனார். அந்த ஹாஸ்பிட்டலில் முடியலன்னு இன்னொரு ஹாஸ்பிட்டல் இன்னொரு ஹாஸ்பிட்டல்னு இப்படி அலைஞ்சி கடைசியில் பிள்ளைய காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சுங்க. இன்னைக்கு பிள்ளை உயிரை காப்பாற்ற முடியல, பிள்ளைக்கு இப்படி ஒரு விபரீதம் நடந்திருக்கு அப்படின்னா இதுக்கு முழு பொறுப்பு யாருங்க? அந்த பள்ளி நிர்வாகம் தானே. ஒரு சின்னதாக விளையாட்டு மைதானத்தை வச்சுக்கிட்டு அந்த விளையாட்டு மைதானத்தில் எத்தனை விளையாட்டுங்க விளையாட முடியும்? இவங்க ஒரு சாரை போட்டு பார்த்துருந்தா இந்த விபரீதம் நடந்திருக்குமா? கிஷோர் வந்து 8வது படிக்கும் போதே சிலம்பம் வந்து நல்லா விளையாடுவாப்புலையாம். கொக்கோன்றது சும்மா தான் அன்னைக்கு விளையாட்டு பீரியடில் விளையாண்டுருக்காப்புல. பிள்ளைக்கு வந்து சிலம்பத்தில் அவ்வளோ ஆர்வம் இருந்திருக்குங்களாம். 5 கிலோமீட்ரு புள்ள சாதனை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிள்ளை நோபல் பரிசு வாங்கியிருக்கு, மாவட்ட அளவில் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்குதுங்க சிலம்பத்தில். அவங்க அப்பா அம்மாவும் சரி, அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இவன் ஒரு பெரிய விளையாட்டு வீரனாக வருவான், பரவாயில்லையே 8வது படிக்கும் போதே 5 கிலோமீட்டர் அளவுக்கு தூக்கிட்டு போயிருக்கிறான், சிலம்பத்தில் வந்து நல்லா விளையாடுறான் அப்படின்னு அந்த ஊர் மக்களும் இவன் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்க, பெரிய விளையாட்டு வீரனா வருவான்னு. இன்னைக்கு அப்படி ஒரு விளையாட்டு வீரனை நாங்கள் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஊர் பொதுமக்களும் சரி அவங்க அப்பா அம்மாவும் கதறி அழுவுறாங்கங்க. அவங்க அப்பா சொல்லும் போது நெஞ்சே பதறுதுங்க. தயவு செஞ்சு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, ஸ்ரீமதி வழக்கில் வந்து சொன்னீங்க, ஒரு குழந்தை தானே விட்டுட்டு போங்கன்னு சொன்னீங்க. இன்னைக்கு ஒவ்வொரு குழந்தை உயிராக பறி போய்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு பள்ளிக்கூடத்தில் வந்து எல்லா இடத்துலையும் அந்த கம்பிலாம் கரெக்டாக போட்டிருக்காங்களா என்னன்னு பாருங்க. போதிய அளவுக்கு விளையாட்டு மைதானம் இருக்கா இல்லையா, ஹாஸ்டலுக்கு பர்மிஷன் இருக்கா இல்லையா, எல்லா பள்ளிகளும் இப்படிதான் நடக்கணும்னு ஒரு விதிமுறைகளை போடுங்க. அப்படி போட்டு அவங்க வந்து கை மீறுறாங்க அப்படின்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஒரு தக்க தண்டனையை கொடுங்க, தக்க நடவடிக்கையை எடுங்க ஐயா. இப்படி ஒவ்வொரு குழந்தையா உயிர் பறி போய்கிட்டு இருக்கு. எங்களை மாதிரி பெத்தவங்களுடைய நிலைமைய நினைச்சு பாருங்க.
ஒரு பள்ளிக்கூடத்துல மெயின் கேட்டுக்கிட்ட உட்காந்துருக்கக்கூடிய வாட்ச்மேனுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க பார்க்கலாம். வாட்ச்மேன் தான் வந்து உள்ற யார் போனாலும் வெளியே வந்தாலும் அவருடைய பார்வையை மீறி தான் உள்ற போகணும், வெளியே வரணும். ஆனா அவங்க அப்பா போயிட்டு கேட்குறாரு, பையன் எங்க காணும்னா அந்த வாட்ச்மேனுக்கு கண்டிப்பா கதவு திறந்து விட்டுருப்பாரு வேன் வரும்போது சொல்லுவாங்க தானே. ஆனா இருங்க வருவாரு இருங்க வருவாருன்னு அந்த வாட்ச்மேனும் உண்மையை சொல்லாம பூசி மழுப்பி இருக்காரு. நம்ம வழக்குலயும் வாட்ச்மேனை மண்ணாங்கட்டி தான் முழு பூசணிக்காய சோத்துல மறைச்ச மாதிரி மறைச்சான். அவனும் வந்து ஸ்ரீமதி வழக்குல பெரிய ஒரு உடந்தையா இருந்துகிட்டு இருக்கான். இதுக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா சக்தி அந்த கனியாமூர் பள்ளிக்கூடத்துல ராஜா கொலை வழக்குல பாத்தீங்கன்னா ரவிக்குமாரை ஒரு நாள் கைது பண்ணியிருப்பாங்க. அதுலயுமே வந்து வாட்ச்மேனை தான் சேர்த்திருப்பாங்க. அந்த வாட்ச்மேனை வந்து நாங்க இப்ப வந்து பாப்பா வழக்கு வரும்போது போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நக்கீரன் பிரகாசனும் நாங்களும் போயிருந்தோம். போகும்போது அந்த வாட்ச்மேனு எங்களை பார்த்துட்டு அப்படிதாங்க அலறான். உண்மை என்னவோ அதை சொல்லலாம்ல, அதெல்லாம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது, இப்ப எதுக்கு வர்றீங்க, அதெல்லாம் எதுக்கு கேக்குறீங்க, அதெல்லாம் எதுக்கு கிண்டுறீங்க அப்படின்னு அவனுக்கு கை கால்லாம் அவ்வளோ நடுக்கம் நடுக்குதுங்க. உண்மை தன்மை இருந்தா நீ சொல்லிட்டு அமைதியா போயிட வேண்டியதானே, இப்படிதான் நடந்தது அப்படின்னு சொல்லலாம்ல. ஆனா எங்களை பார்க்கும்போது அலறி அடிச்சுக்கிட்டு வெளியே நின்றுகிட்டு இருந்த அந்த வாட்ச்மேனை உள்ற ஓடுறாங்க. இப்ப மண்ணாங்கட்டியுமே ஸ்ரீமதி வழக்குல முழு உடந்தையா வேலை பார்த்துட்டு இருந்துட்டு இருக்கிறான். இப்ப பாருங்க, இந்த தனியார் பள்ளிக்கூடத்துல பிள்ளைக்கு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சியும் அவங்க அப்பா கிட்ட உண்மையா சொல்லாத புள்ள வந்துருவான் வந்துருவான்னு சொல்றாங்க. அவராவே உள்ற போய் பார்ப்போம், இன்னும் பிள்ளைய காணுமேன்னு உள்ற போன பிறகுதான் உண்மை தன்மையே தெரியுது. இந்த மாதிரி தனியார் பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி அராஜகம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சம்பவம் நடந்த உடனே பெத்தவங்கள்ட்ட சொல்றதுக்கு என்னங்க அவங்களுக்கு தயக்கம் இருக்கு? நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி நம்ம வீட்டு பிள்ளைங்க நல்லபடியா படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம கட்டுக்கட்டா கொண்டு அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து நம்ம வீட்டு பிள்ளைங்களை படிக்க அனுப்பி வச்சா நம்ம வீட்டு பிள்ளைங்களை இந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறானுவோ பாருங்களேன். என்னை போலையும் இந்த கிஷோர் அம்மா போலையும் இன்னும் எத்தனை தாய் தன்னுடைய பிள்ளைகளை இழந்து தவிக்க போறாங்கன்னு தெரியலங்க.